RUSSIAN LANGUAGE DAY. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜூன் 6 ரஷ்யன் லாங்குவேஜ் டேவாக இதை அனுசரிக்கிறாங்க. யுனைடெட் நேஷன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் 2010லேருந்து இந்த நாளை அனுசரிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே 6 ஜூன் 1799ல் அலெக்சாண்டர் புஷ்கின் அப்படின்றவர் பிறந்திருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா சிறந்த ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு, மிக சிறந்த ஒரு இலக்கியவாதியாக இருந்திருக்காரு, நிறைய போயம்ஸ் எழுதியிருக்காரு, மேலே வந்து நிறைய சிறு கதைகள் எழுதியிருக்காரு. அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கவிஞராக திகழ்ந்திருக்காரு. 1799லேருந்து வாழ்ந்திருக்காரு. மாஸ்கோ ரஷ்யாவில் பிறந்த இந்த 6 ஜூனை தான் வந்து ரஷ்யன் லாங்குவேஜ் டேவாக அனுசரிக்கிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு எம்பசியில் கூட வேலை செஞ்சதாக சொல்கிறாங்க. அவர் வந்து மிக சிறந்த கவிஞர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய ஃபோட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். 2010ல இருந்து ரஷ்யன் லாங்குவேஜ் டேவாக இதை அனுசரிக்கிறாங்க. ஜான்வரி 1லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.